இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
முடிக்க வேண்டும் என்றால் நிறைய பேர் உள்ளனர். கால்பந்து வீரர் ஃபைசால் ஹலீம் மீது ஆசிட் வீசப்பட்ட சம்பவத்தின் மாஸ்டர் மைண்ட் என தம்மை தொடர்பு படுத்துவது கேவலமான செயல் என ஜொகூர் மாநில இடைக்கால சுல்தான் துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம் கூறினார். ஜே டி டிக்கு எதிரான ஆட்டத்தில் சிலாங்கூர் வீரர் ஃபைசால் ஹலீம் சிறப்பாக ஆடினார். அதனால் அவர் மீது பகை எதுவும் இல்லை. அவரை நான் முடிக்க நினைத்ததாக கூறப்படுவது சிறுபிள்ளைத்தனமாக உள்ளது என லர்கின் உள் அரங்கில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய அவர் கூறினார். முடிக்க வேண்டும் என நினைத்தால் மக்கள் பணத்தை திருடியவர்கள் ஏராளமானோர் இருக்கின்றனர் என அவர் சூசகமாக பேசிய காணொலி வைரலாகி வருகிறது.
Saya ada target-target lebih besar dalam negara ni. Yang ambil duit rakyat,
Yang menyusahkan rakyat, yang ambil duit rakyat.
yang yang bertanggungjawab dengan constitutional crisis, yang bertanggungjawab dengan rompak hasil duit-duit rakyat. Orang-orang ni lebih penjenayah bagi saya yang perlu dihapuskan. Bukan pemain bola sepak.
மேலும் தம்முடைய பாதுகாவல் அதிகாரி ஊனமுற்ற ஆடவரை அடித்ததாக கூறும் விவகாரத்தில் போலீசார் முழு விசாரணை செய்ய வேண்டும் என தாம் உத்தரவிட்டிருப்பதையும் துங்கு இஸ்மாயில் சுட்டிக்காட்டினார். நாட்டை காப்பாற்ற இலக்கிடப்பட்ட டீசல் மானிய திட்டம் அவசியம். நாட்டை காப்பாற்றுவதற்கு இலக்கிடப்பட்ட டீசல் மானிய திட்டம் அவசியம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். வரவேற்கப்படாத ஒரு நடவடிக்கையாக இது விளங்கினாலும் அதனை அமல்படுத்தியே ஆக வேண்டும் என பிரதமர் துறையின் மாதாந்திர ஒன்று கூடும் நிகழ்வில் உரையாற்றிய போது அவர் சொன்னார். எதை செய்தாலும் நாம் அவதூறு மற்றும் பொய்யான குற்றச்சாட்டுகளால் கடுமையாக விமர்சனம் செய்யப்படுகிறோம். முன்பிருந்த அனைத்து பிரதமர்களும் இலக்கிடப்பட்ட உதவித்தொகை திட்டத்தினை ஏற்றுக்கொண்டுள்ளனர். எனினும் இதில் உள்ள விளைவுகள் காரணமாக அதனை அமல்படுத்துவதற்கான அரசியல் முனைப்பு யாருக்கும் இல்லாமல் போய்விட்டது. நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதால் நமக்கு வேறு வழியே கிடையாது என்று நிதி அமைச்சருமான அவர் தெரிவித்தார். நேற்று பின்னிரவு பனிரெண்டு ஒன்று மணி தொடங்கி தீபகற்ப மலேசியாவில் உள்ள அனைத்து சில்லறை பெட்ரோல் விற்பனை நிலையங்களிலும் டீசல் விலை மூன்று ரிங்கெட் முப்பத்து ஐந்து காசாக நிர்ணயிக்கப்படுவதாக அரசாங்கம் அறிவித்திருந்தது. தலைக்கவசத்தால் கார் கண்ணாடியை அடித்த ஆடவர் கைது. Penang George Town Jalan Sungai Pinang சாலையில் காரோட்டியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் மோட்டார் சைக்கிளோட்டி ஒருவர் அடாவடி புரியும் காணொலி வைரலாகி வருகிறது. சம்பந்தப்பட்ட காரை துரத்தி சென்று தலைக்கவசத்தை கொண்டு கண்ணாடியை அடிக்கும் காட்சிகள் அக்காணொலியில் பதிவாகியுள்ளன.
இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட காரோட்டி புகார் அளித்திருப்பதாக வடக்கு மாவட்ட போலீஸ் தலைவர் ரஸ்லாம் அப்துல் ஹமீத் கூறினார். இதில் சம்பந்தப்பட்ட உள்ளூர் ஆடவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக நான்கு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அவர் சொன்னார். சிறுவன் ஜேன் ராயன் வீட்டில் மீண்டும் தீவிர சோதனை. ஆட்டிசம் சிறுவனான ஜேன் ராயன் கொலை வழக்கு தொடர்பில் அவரின் வீட்டில் போலீசார் மீண்டும் தீவிர சோதனையை மேற்கொண்டுள்ளனர். அச்சிறுவன் காணாமல் போன நாளில் என்ன நடந்தது என்பதை மறு உறுதி செய்ய கைது செய்யப்பட்ட அவரின் தாயார் வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டார். புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோ ஸ்ரீ சுஹைலி முகமது ஜெயின் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்றிருந்தார். விசாரணைக்கு உதவும் பொருட்டு டமன்சரடமாயில் உள்ள அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் பொதுமக்களின் நடமாட்டத்தை போலீசார் கட்டுப்படுத்தினர். மேலும் ஊடகவியலாளர்கள் அங்கு குவிவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. முதலாளியால் அடைத்து வைக்கப்பட்ட இந்தோனேசிய பணிப்பெண் மீட்கப்பட்டார். தாம் பணிப்பெண்ணாக வேலை செய்யும் வீட்டில் இருந்து தப்பிக்க முயற்சித்ததால் இந்தோனேசிய பெண் ஒருவர் தனது முதலாளியால் வீட்டின் பால்கனியில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் புகார் கிடைத்து சம்பந்தப்பட்ட வீட்டில் சோதனை மேற்கொண்டதாக புக்கிட் அமான் மனித கடத்தல் தடுப்பு துறையின் துணை இயக்குநர் சோஃபியான் சந்தோங் கூறினார். இருபத்தி ஒன்று வயதுடைய அப்பெண் தம்மை காப்பாற்றுமாறு ஒரு கடிதத்தில் எழுதி அதனை பால்கனியில் இருந்து தூக்கி வீசியுள்ளார். உள்ளூரைச் சேர்ந்த ஒரு குடும்பத்திடம் வேலை செய்து வந்த அப்பெண் குறிப்பிட்ட நேரம் மட்டுமே வீட்டிற்குள் இருக்க முடியும். வேலைகளை முடித்த பின்னர் பால்கனியில் அவர் அடைத்து வைக்கப்பட்டதாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. விசாரணைக்காக அப்பெண்ணின் முதலாளியான அறுபத்தி ஒன்பது வயதுடைய மாது கைது செய்யப்பட்டதாக சோஃபியான் சந்துங் கூறினார். கத்திக்குத்துடன் ஆடவர் சடலம் மீட்பு. இப்போ கிளேவாங் ஒன்று தொழிற்பேட்டையில் கத்திக்குத்துக்கு இலக்கான ஆடவரின் சடலம் ஆடைகள் இல்லாத நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. கைகலப்பின் காரணமாக ஆடவர் உயிரிழந்து கிடப்பதாக புகார் கிடைக்கப்பெற்றது என ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் தெரிவித்தார். அந்த ஆடவரின் உடலில் பல இடங்களில் காயங்கள் இருந்தன. பிரேத பரிசோதனைக்காக அவரின் உடல் ராஜபெர்மைசூரி பைனூன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவரின் உடலில் கத்திக்குத்து அடையாளம் இருப்பதால் இச்சம்பவம் கொலை வழக்கு பிரிவின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. எனவே தகவல் அறிந்தவர்கள் கைகலப்பை நேரில் கண்ட சாட்சிகள் போலீசாரை தொடர்பு கொள்ளும்படி அவர் கேட்டுக்கொண்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.